வணக்கம் நண்பர்களே, சுவையான அவரைக்காய் வடை எப்படி செய்யறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டு அந்த கடலைப்பருப்பில் கல் குப்பையெல்லாம் இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவிடணும். அதே போல் இன்னும் 2-3 தடவை அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாக வர்ற அளவுக்கு தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த கடலைப்பருப்பு நல்லா ஊறுற அளவுக்கு தாராளமாக தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 100 கிராம் நாட்டு அவரைக்காய் எடுத்துக்கிட்டு அந்த அவரைக்காயில் இருக்கிற கோம்பெல்லாம் கிள்ளிட்டு அந்த அவரைக்காவை நல்லா தண்ணியில் போட்டு அலசி கழுவிட்டு அவரைக்காவை பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த அவரைக்காய் வடைக்கு நாட்டு அவரைக்காய் தான் சுவை அதிகமாக வரும். வேறு அவரைக்காய் அப்படின்னா அதில் சுவை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற 15 சின்ன வெங்காயத்தை எடுத்து அந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவிட்டு அந்த வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதே போல் மீடியம் சைஸில் இருக்கிற 4 பச்சை மிளகாய், 2 குச்சி அளவுக்கு கருவேப்பிலை ரெண்டையும் தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவிட்டு அதை ரெண்டையுமே நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி கழுவி அந்த தண்ணியை இறுக்கி பிழிஞ்சிட்டு எடுத்து அந்த வெங்காயத்தோடனா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 1 மணி நேரம் நல்லா ஊறி இருந்தது அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கிட்டு அந்த கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அது கூட வடைக்கு தேவையான அளவுக்கு தூளுப்பையும் போட்டு கலந்துக்கிட்டு அந்த கடலைப்பருப்பை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரைச்சிருக்கிற கடலைப்பருப்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ஏற்கனவே நாம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவரைக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, இது எல்லாத்தையுமே அந்த அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்போட ஒன்றா போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசையணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சிக்கிட்டு அந்த வடை மாவு ரொம்ப இறுகலாக தெரியுது அப்படின்னா அதில் நாம் கடலைப்பருப்புலேருந்து வடித்து வச்சுருக்கிற தண்ணியிலேயே கொஞ்சமாக மட்டும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா கலந்து பிசைஞ்சிக்கணும். இந்த சமயத்தில் வடைக்கு உப்பு சரியாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கணும். ஒருவேளை உப்பு பத்தலை அப்படின்னா தூளுப்பு கொஞ்சமாக தண்ணி அப்படியே ஸ்பூன் கணக்கில் கலந்து அப்படியே கரைச்சி விட்ட மாதிரி பிசைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த தூளுப்பு எல்லா பக்கமும் நல்லா கலந்துரும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிகனமான வாணலி வச்சு அது காஞ்ச உடனே வடை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடலெண்ணெயை ஊற்றிக்கணும். அந்த கடலெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த சூடாக இருக்கிற கடலெண்ணெயிலேருந்து ஒரு தயிர் கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்து அந்த வடை மாவில் ஊற்றிக்கிட்டு வடை மாவில் எல்லா பக்கமும் அந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு இந்த வடை மாவை எடுத்து ஒவ்வொரு வடையாக சின்ன சின்னதாக தட்டி எண்ணெயில் போடணும். வடைகளை எல்லாம் எண்ணெயில் போடுறப்ப எண்ணெய் முழுக்க வடைகளை தட்டி போட்டுறக்கூடாது. ஒரு 2 வடை எண்ணெயில் வேகிற அளவுக்கு இடத்த விட்டுட்டு தான் வடைகளை போடணும். ஏன் அப்படின்னா எண்ணெய் வழியாக நம்ம வடைகளை தட்டி போட்டுட்டோம் அப்படின்னா எல்லா வடையுமே நல்லா தாராளமாக எண்ணெயில் வேக முடியாது. எண்ணெயில் அந்த வடைகளெல்லாம் தாராளமாக இடம் இருந்து வெந்தால் தான் அந்த வடைகளெல்லாம் நல்லா வெந்து வரும், சுவையும் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் எல்லா வடைகளும் வெந்த பிறகு அந்த வடைகளையெல்லாம் வடை எடுக்கிற கரண்டினால் திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து எல்லா வடைகளையுமே அப்படியே நாம் அந்த வடை எடுக்கிற கரண்டினால் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லா வடைகளும் ஒரே மாதிரி வெந்து வந்துடும். திருப்பி விட்டுட்டு அப்படியே நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு வடை ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு கலரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் திருப்பி விட்ட பிறகு நாம் அடிக்கடி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா எல்லா வடைகளும் எல்லா இடத்துலையும் ஒரே கலரில் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த வடைகள்லாம் இருந்து நுரையெல்லாம் முக்கால்வாசிக்கு மேலே அடங்கினதுக்கப்புறம் அந்த வடை எடுக்கிற கரண்டினாலேயே எல்லா வடைகளையும் எடுத்து அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒரு தட்டத்தில் போட்டுக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வடைகளாக சுட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த அவரைக்காய் வடை சும்மா சாப்பிட்றதுக்கே சுவையாக இருக்கும். விருப்பப்பட்டால் இதுக்கு புதினா சட்னி அரைச்சும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அது இன்னும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே போல் வித்தியாசமான சுவையில் இருக்கிற இந்த அவரைக்காய் வடையை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.